அண்மைச் செய்தி. சட்டக்கல்லூரி பேராசிரியரை தாக்கிய வழக்கில் கைதான பிக்பாஸ் புகழ் தர்ஷன் மற்றும் அவரது சகோதரர் லோகேஷ் ஆகியோருக்கு மருத்துவ பரிசோதனை தொடர்பான அண்மைச் செய்தியை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். நடிகர் தர்ஷன் அவருடைய சகோதரருக்கு மருத்துவ பரிசோதனை தொடர்பான அண்மைச் செய்தியை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். சட்டக்கல்லூரி பேராசிரியரை தாக்கிய வழக்கில் கைதான பிக்பாஸ் புகழ் தர்ஷன் மற்றும் அவரது சகோதரர் லோகேஷ் ஆகியோருக்கு மருத்துவ பரிசோதனை தொடர்பான அண்மைச் செய்தியை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். நடிகர் தர்ஷன் சகோதரருக்கு மருத்துவ பரிசோதனை தொடர்பான அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். சட்டக்கல்லூரி பேராசிரியரின் மனைவி மற்றும் மாமியாரை தாக்கியதாக தர்ஷன் மீது மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சங்கர். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சங்கர், இது தொடர்பான விவரம் என்ன பதிவு பண்ணுது?
வணக்கம். முகப்பேர் கிழக்கு பாரித்தெருவில் உள்ள டீ பாய் எனும் தேநீர் கடையில் நீதிபதியின் மகன் மற்றும் அவரது மனைவி மகேஸ்வரி மற்றும் அவரது உறவினர்கள் நேற்று வந்து நேற்று மாலை வந்து காரில் டீ குடிக்க சென்றனர். அப்பொழுது அப்போது அவரது காரை அங்கிருந்து ஒரு வீட்டின் வாசல் நிறுத்திவிட்டு சென்றதாக தெரிகிறது. இந்த நிலையில் அந்த வீ அந்த வீடு வந்து தனியார் டிவி தொகுப்பாளர் தர்ஷன் என்பவரின் வீடு என்பது கூறப்படுகிறது. மேலும் வீட்டு வாசல் நிறுத்தப்பட்ட காரை எடுக்குமாறு ஆதிசூடியிடம் கூறியுள்ளார். அப்போது இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் முற்றி கைகலப்பாக மாறியது. இந்த இந்த இது தொடர்பாக ஆதிச்சூடி ஜேஜே நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார் புகார் அளித்திருந்தார் அதாவது ஆபாசமாக பேசுதல், தாழ்த்துதல் ஆகிய உள்ளிட்ட பிரிவுக்கு உள்ளிட்ட வழக்கப்படி வந்து வழக்கு பதிவு வழக்கு பதிவு செய்தார். அதே போல் தொகுப்பாளர் தர்ஷனும் ஆதிசூடி மீது புகார் அளித்திருந்தார். இந்த நிலையில் நீதிபதி நீதிபதி நீதிபதியின் மகன் ஆதிசூடி குறித்த வழக்கின் வழக்கின்படி நடிகர் தர்ஷன் மீது வழக்கு பதிவு செய்து மூன்று பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து ஜேஜே நகர் போலீசார் அவரை கைது செய்தனர். மேலும் அவர் மீது பெண் வன்கொடுமை உள்ளிட்ட மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் தர்ஷன் மற்றும் அவரது சகோதரர் லோகேஷ் ஆகிய இருவரையும் ஜேஜே நகர் போலீசார் கைது செய்தனர். தற்போது இந்த அவருக்கு அவரை வந்து கடந்த ஏழு மணி நேரமாக விசாரணை நடைபெற்று தற்போது அவர் ஆவடி மருத்துவமனை அரசு மருத்துவமனைக்கு பரிசோதனைக்காக அழைத்து சென்றுள்ளனர். மேலும் பரிசோதனை முடிந்த பின் அவரை வந்து அம்பத்தூர் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ளனர். உமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி சங்கர்.